யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு வரும் விகாரைக்கு முன்பாக இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் ஈடுபட்ட மத தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தையிட்டி திச விகாரைக்காக சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவிக்குமாறும் விகாரையின் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் கௌரவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விகாரை முன்பாக இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த போராட்டத்தில் பங்கேற்க இருபத்தி ஒன்பது பேருக்கு எதிராக போலீசாரால் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட பொழுது விகாரியை அண்மித்த சூழலில் பெருமளவான கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். அதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வலிகிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஸ், வேலன் சுவாமிகள், வலி வடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதனால் போராட்ட களத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதோடு போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
நாங்கள் நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்கிறோம், நீதிமன்ற கௌரவ நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்கிறோம். ஆனால் போலீசார் இங்கே ஜனநாயகத்தை
எந்த கடமை என்ன மாதிரி செய்யணும்னு நீங்க சொல்லி
முப்பத்தி நாலு மெம்பரும் வந்திருக்கிறோம். வேணுமாண்டா முப்பத்தி நாலு மெம்பர் ஐடியை பார்த்து முப்பத்தி நாலு மெம்பரை மட்டும் அலோட் பண்ணுவோம். எங்கள்கிட்ட சட்டவிரோதமான கட்டடத்துக்கான போட்டை வந்து நட்டு போட்டு நாங்க போறோம்.
ஹலோ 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 ஓ என்ன பக்கம் நடிக்க பக்கம் நடிக்க இப்போ மூன்று பேரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போட்டாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் தள்ளி விழுத்தினாங்க. வேலன் சுவாமியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே. பிரதேச உறுப்பினர் ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓ, இங்கே பலர் அரெஸ்ட். இங்கே எம்பி எல்லாம் தள்ளி விழுத்தி வேலஞ்சாமி தவிசாளர்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணப்படுதா? சரியா? பக்கத்து பக்கத்து போக மாதிரி போக மாதிரி வேற தவிசாளர் வேலன் சுவாமி எல்லாம் அரெஸ்ட். ஓ, பதட்டம், அரெஸ்ட் நாலு பேர்.